அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் தொல் thirumavalavan அவர்களுக்கும் வணக்கம். நான் சுற்றுப்பயணத்தில் இருந்ததுனால என்னால் பார்க்க முடியல. நேற்று நீங்கள் ஏதோ நிறைய கருத்தெல்லாம் சொல்லியிருக்கீங்க போல இருக்குது. விஸ்கியில் எந்த அளவுக்கு ஆல்கஹால் இருக்குது, பிராந்தியில் எந்த அளவுக்கு ஆல்கஹால் இருக்குது, பியரில் எந்த அளவுக்கு ஆல்கஹால் இருக்குது, வைனில் எந்த அளவுக்கு ஆல்கஹால் இருக்குன்ட்டு டக்குன்னு யோசிச்சு பார்த்தேன்னா ஏதோ பார்ல கீரில் வேலை செய்கிறீங்களா என்னன்னு தெரியல, இவ்வளோ ஒரு நாலேஜ் இருக்குன்னு நான் நினச்சேன். அப்புறம் நினச்சேன் சரி ஓகே எங்கேயோ படிச்சிருப்பீங்க அப்படின்னு நினச்சேன். அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள் மேலே ஒரு நல்ல மதிப்புண்டு. நம்ம எங்கேயோ பார்த்தா கூட உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அன்பாக இருப்போன்ட்டு. ஆனால் எங்களுடைய முன்னாள் தலைவர் டாக்டர் tamilisai சவுந்தரராஜன் அவர்கள், நாங்கள் எல்லாரும் எங்களுடைய தலைவர் annamalai அவர்கள் முதல் கொண்டு எல்லாரும் அன்பாக அக்கா அக்கா என்று அழைக்கக்கூடியவர்கள். இரண்டு மாநிலத்திலும் கவர்னராக இருந்தவங்க. நீங்களே பல முறை சொல்லியிருக்கிறீங்க அவங்க வந்து தமிழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழ் சமுதாயத்துக்கு மிகப்பெரிய ஒரு அடையாளம்னு நீங்கள் நம்ம பர்சனலாக மீட் பண்ணக்கூடாது நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. பட் ஆனால் ஏன் நேற்று மட்டும் அந்த விழுப்புரம் சைடு போனாவே ஏதாவது பிரச்சனையா உங்களுக்கு? எப்பவுமே நல்லா பேசுவீங்க. நேற்று ஏதோ கொஞ்சம் என்னன்னு தெரியல, இந்த விஸ்கி பிராந்தின்றதுனால ஏதோ கொஞ்சம் எஃபெக்ட் ஆகிடுச்சு என்னன்னு தெரியல. What ever it is, அண்ணன் நீங்கள் வந்து இந்த மாதிரி பேசுனது ரொம்ப தவறு. ஏன்னா எந்த பெண்களையுமே நீங்கள் வந்து இதை ஏற்றுக்கவே மாட்டாங்க. உங்கள் வீட்லேயே இருக்கக்கூடிய உங்கள் அம்மா, அக்கா, தங்கச்சி உங்ககிட்ட கூட நீங்கள் வந்து நீங்கள் பேசுனது சரியான்னு சொல்லி நீங்களே கேட்டுக்குங்க. ஏன்னா நீங்கள் இந்த மாதிரி பேசுனதுனால பாருங்க, நீங்கள் திமுகவில் இருக்கக்கூடிய பேச்சாளர்கள் போல நீங்கள் பேசுனீங்கன்னா அப்புறம் எப்படி நம்ம வந்து இதை ஏற்றுக்க முடியும்? நீங்கள் ஒரு சமுதாயத்துக்காக போராடி கொண்டு இருக்கிறீர்கள். அதுக்கு வந்து உங்களுக்குன்னு ஒரு நீங்கள் ஒரு எம்பியும் கூட, அதெல்லாம் மறந்து நீங்கள் வந்து முன்னாள் ஆளுநர், இவங்க அவ்வளோ பெரிய ஒரு ஸ்டேச்சர் இருக்கக்கூடிய ஒரு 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 உமன் ஃபெட்டர்னிட்டியினுடைய ரெப்ரசன்டேட்டிவை நீங்கள் இந்த அளவுக்கு கொச்சப்படுத்துறது ஏற்றுக்கவே முடியாதுன்னு. ஆனால் நீங்கள் வந்து பப்ளிக்காக இதை வந்து நீங்கள் அப்பாலஜி பண்ணணும், நீங்கள் அப்பாலஜி தெரிவிச்சுக்கணும். இல்லைன்னா வந்து இது வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் மார்க்காக இருக்கும். பிறகு என்னன்றது நாங்களும் பார்ப்போம். ஸோ அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள் வந்து public apology, we demand a public apology.